Hi friends அனைவருக்கும் வணக்கம் மாருதி சுசுக்கி கம்பெனி வந்து பார்த்தீங்கன்னாக்கா அவங்களோட கார் விலை வந்து பார்த்தீங்கன்னாக்கா வெகுவாக குறைக்கப்பட்டுள்ளது அதிரடி விலை குறைப்பு சொல்லி கொடுத்துருக்கேன் ஏன்னா ஜிஎஸ்டி டூ பாயிண்ட் ஓ மற்றும் ஃபெஸ்டிவல் ஆஃபர் இரண்டும் சேர்த்து ஒரு லட்சத்தி எழுபத்தி மூணாயிரம் வரைக்கும் நீங்கள் சேவ் பண்ண முடியும் ஒரு என்னென்ன ஆஃபர் கொடுத்துருக்காங்க ஒரு பெஸ்ட்டு ஆஃபரு இப்போயே நீங்கள் புக் பண்ணிங்கனாக்கா ஃபர்ஸ்ட் கிளாஸ் ஆஃபரில் உங்களுக்கு பயன்பெற முடியும் மூணு லட்சத்தி தொண்ணூற்றி மூணாயிரத்துக்கு நீங்கள் ஒரு புதிய கார் வாங்கிட முடியும் அது எப்படி சார் என்றதை முழுமையான தகவல் தான் பார்க்க போகிறீங்க வீடியோஸ் ஸ்கிப் நம்ம கடைசி வரைக்கும் பாருங்கள் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க கூடிய சப்ஸ்க்ரைப் பண்ணுங்க வாங்க வீடியோக்குள்ள போகலாம் மாருதி சுசுக்கியில் வந்து பார்த்திங்கன்னாக்கா பல்வேறு கார் வகைகள் இருக்குது அதில் பெஸ்ட்டு வந்து பார்த்திங்கனாக்கா எல்லாராலையும் ப்ரிஃபர் பண்ண போட்டுனது மாருதி சுசுகி ஆல்டோ கே இந்த கார் வந்து பார்த்திங்கனாக்கா மாருதி எயிட் ஹண்ட்ரட் காரான ஹையர் வருஷம் நெக்ஸ்ட் வருஷன் தான் இது ஆல்டோ கே தான் இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஸ்டார்டிங் ப்ரைஸ் இப்போ ஜிஎஸ்டி குறைச்சதுக்கப்புறம் நாலு லட்சத்தி இருபத்தி மூணாயிரூபாத்துலேருந்து ஆறு லட்சத்தி இருபத்தொராயருவா சொல்லியிருக்காங்க இப்போ ப்ரைஸை குறைச்சி மூணு லட்சத்தி தொண்ணூற்றி மூணாயிரூவா வரைக்கும் கொடுக்குறாங்க இப்போ வந்து இதற்கு வந்து நீங்கள் எவ்வளோ சேவ் பண்ணலாம் பார்த்தீங்கனாக்கா ஒரு லட்சத்தி நாற்பதாயிரரூவா வரைக்கும் சேவ் பண்ண முடியும் எப்படி சார்ன்னு பார்த்தீங்கன்னாக்கா மாருதி மாரதிசூசிக்கு ஆல்டோ கேட்டோன்னு வந்து ஹையர் வேரியன்ட்டுன்னு சொல்லுவாங்கள்ல அந்த ஹையர் வேரியண்ட்டில் ப்ரைஸ் கட் வந்து பார்த்தீங்கன்னா ஜிஎஸ்டி ப்ரைஸ் கட் வந்து பார்த்தீங்கன்னாக்கா எழுபத்தி நாலாயிரத்தி முன்னூற்றி பன்னெண்டுருவா சொல்லியிருக்காங்க அதோடய நியூ ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கனாக்கா அஞ்சு லட்சத்தி ஐம்பத்தி ஏழாயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ஏழு ரூபா சொல்லியிருக்காங்க ஃபெஸ்டிவல் எக்ஸ்சேஞ்ச் ஆஃபர்னு சொல்லிட்டு ஃபெஸ்டிவலுக்கான எக்ஸ்சேஞ்ச் ஆஃபரில் அறுபத்தாயிரம் கொடுக்குறாங்க மொத்தத்தில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு லட்சத்தி நாற்பதாயிரரூபா வரைக்கும் நீங்கள் சேவ் பண்ண முடியும் இப்போ நீங்கள் காரோட விலை வந்து பார்த்தீங்கன்னாக்கா அஞ்சு லட்சத்தி ஐம்பத்தி ஏழாயிரரூபாவில் ஒரு லட்சத்தி நாற்பதாயிரரூபா போச்சுன்னா மீறி இருக்கிற அமௌண்ட்டு தான் நீங்கள் கட்ட போகிறீங்க ஒரு ஃபஸ்ட் கிளாஸ் ஆஃபர் ரேட்டில் தான் வந்திருக்கு ஃபஸ்ட்டு மாரதி சுசுக்கி ஆல்ட்டோ அதே போல் மாது சுசிக்குலேயே எஸ்பிரஸ்னு சொல்லிட்டு ஒரு வேரியண்ட் இருக்குது அதுவும் நாலு லட்சத்தி இருபத்தாயிரரூபா சொல்லியிருக்காங்க அஞ்சு லட்சத்தி அறுபத்தி ஏழாயிரரூவா வரைக்கும் ப்ரைஸ் சொல்லியிருக்காங்க ஹையர் வேரியண்ட்டுன்னு வந்து பார்த்தீங்கன்னாக்கா அஞ்சு லட்சத்தி நாற்பத்தொம்பாயிரத்தி இரநூத்தி தொண்ணூத்தஞ்சு ரூபா சொல்லியிருக்காங்க இதற்கு நீங்கள் எவ்வளோ சேவ் பண்ண முடியும்னா ஒரு லட்சத்தி முப்பத்தி நாலாயிரரூபா சேவ் பண்ண முடியும் எக்ஸ்சேஞ்ச் ஆஃபராக அறுபத்தோராயிரரூபா கொடுத்துருக்காங்க ஜிஎஸ்டி கட் வந்து பார்த்தீங்கனாக்கா எழுபத்தி மூணாயிரூபா கொடுத்துருக்காங்க அதுக்கடுத்து வேகனார் வேகனார் வந்து எல்லோராலையும் எதிர்பார்க்கக்கூடிய ஒரு சூப்பரான கார் தான் மாசு சிக்கலில் வேகனார் வந்து வாங்காதவங்க நிறைய பேர் இருக்கீங்க அவங்க வாங்க நினைக்கிறீங்க ஒரு லட்சத்தி ஐம்பத்தோராயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி மூணுரூவா வரைக்கும் நீங்கள் சேவ் பண்ண முடியும் நியூ பிரைஸ் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஹையர் ஏண்டு நான் சொல்கிறது எல்லாமே ஹையர் ஏண்டு டாப் மாடல் சொல்லுவாங்க ஆட்டோமேட்டிக்கு கியர் சிஸ்டம்லாம் இருக்கும் அந்த மாடலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆறு லட்சத்தி எண்பத்தஞ்சாயிரத்தி ஐநூற்றி எண்பத்தொம்போது ரூபா தான் இருக்கும் ஃபெஸ்டிவல் எக்ஸ்சேஞ்ச் ஆஃபர் வந்து பார்த்தீங்கனாக்கா எழுபதாயிரம் கொடுக்குறாங்க உங்களுக்கு ஜிஎஸ்டி ப்ரைஸ் கட் வந்து பார்த்தீங்கனாக்கா எண்பத்தோராயிரத்தி முன்ன எழுநூற்றி எண்பத்தி மூணுரூவா ப்ரைஸ் கட் பண்ணுறாங்க அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னாக்கா செல்லூரியா மாருதி சுசுக்கு செல்லூரியை வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு லட்சத்தி நாற்பத்தஞ்சாயிரத்தி நானூற்றி பத்தொம்பது ரூபா வரைக்கும் நீங்கள் சேவ் பண்ண முடியும் ஃபெஸ்டிவல் அண்ட் எக்ஸ்சேஞ்ச் ஆஃபர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அறுபத்தையாயிரம் ரூபா கொடுக்குறாங்க நியூ ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கனாக்கா செல்லுரியோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னாக்காக்கா ஆறு லட்சத்தி எழுபத்தி நாலாயிரத்தி நூற்றி ஐம்பத்தஞ்சு சொல்லியிருக்காங்க இந்த அமௌண்ட்டை கட்டினா நீங்கள் கார் எடுத்துகிட்டு போயிடலாம் அதுக்கடுத்து எக்ஸ்சேஞ்ச் ஆஃபர்லேயே அதிக வேல்யூ கொடுக்கறது ஒரு லட்சத்தி எழுபத்தி மூணாயிரத்தி அறுநூற்றி ஆறுரூபா கொடுக்குறாங்க எதுக்குன்னு பார்த்தீங்கன்னாக்கா மாருதி சுசுக்கு ஷிஃப்ட்டுக்கு தான் கொடுக்குறாங்க ஜிஎஸ்டி ப்ரைஸ் கட் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு லட்சத்தி மூணாயிரத்தி அறுநூறுபா கொடுத்துருக்காங்க நியூ ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஹையர் ரெண்டு ஃபுல் ஆட்டோமேட்டிக் மாடலு ஹையர் ரெண்டு எட்டு லட்சத்தி அறுபத்தெட்டாயிரத்தி ஐநூறுரூவா ஐநூறுபா கட்டினீங்கனாக்கா உங்களுக்கு கொடுத்துருவாங்க ஃபெஸ்டிவல் அண்ட் எக்ஸ்சேஞ்ச் ஆஃபரில் எழுபதாயிரம் கொடுக்குறாங்க மொத்தத்தில் ஹையராக வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு எவ்வளோ பெனிஃபிட் பண்ணுனா முடியும் பார்த்தீங்கனாக்கா ஒரு லட்சத்தி எழுபத்தி மூணாயிரத்தி கொடுக்குறாங்க ஷிஃப்ட்டுக்கு தான் அதிகமான பெனிஃபிட் கொடுத்துருக்காங்க மாது சுசிக்கிலேருந்து இந்த ஐந்து விதமான கார் தான் மாறுதி ஊசிக்கில் இப்போ விலை குறைப்பு செய்யப்பட்டுல இருக்காங்க இதில் லோ பட்ஜெட்டில் வந்து பார்த்தீங்கனாக்கா ஆல்டோ கே டென் வாங்கலாம் அப்படின்னா மாரதி ஷூசிக்கு எஸ்ப்ளோசோ வாங்கலாம் இது நான்கு பேர் செல்லக்கூடிய ஒரு சூப்பரான கார் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி காராக இருக்குது மாது ஸூசிக்கில் எல்லா ஸ்பேர் பார்ட்ஸும் ஷோரூம் பக்கத்துலேயே இருக்கும் ஒரு நம்பகமான கார் வாங்க நினைக்கிறோங்க என்னோடய ப்ரிஃபரன்ஸாக இருக்குது வாங்கன்னு நினைக்கிறோங்க நியர்பை ஷோரூமை விசிட் பண்ணி பாருங்க அப்படி இல்லைன்னா மேலும் தகவலுக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள் மோர் இன்ஃபர்மேஷன் டைப் பண்ணுங்கள் கண்டிப்பாக அதற்கான தகவல் உங்களுக்கு கொடுக்குறேன் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் கூடிய சப்ஸ்கிரைப் பண்ணுங்க தேங்க்யூ